அனைவருக்கும் வணக்கம். தெய்வப்புலவர் திருவள்ளுவரின் திருக்குறளை
ராஜா ரெங்கராஜன் எளிமைக்குரலாக சமர்ப்பிக்கிறேன்.
அறத்துப்பால் அதிகாரம் 14. ஒழுக்கம் உடைமை. திருக்குறள் ராஜாவின் எளிமைக்குரல். 131. ஒழுக்கம் விழுப்பம் தரலான் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். ஒழுக்கமுடைமை உயர்ந்த நன்மையைத் தருவதால் நல்லொழுக்கம் உயிரைவிடவும் காப்பாற்றத் தகுந்ததாகும். 132. பரிந்தோம்பிக் காக்க ஒழுக்கம் தெரிந்தோம்பித் தேறினும் அஃதே துணை. நன்கு ஆராய்ந்து தெளிவு பெற்றவரும் ஒழுக்கமே துணை என்பதால் துன்புற்றாலும் போற்றிக் காக்க வேண்டும். 133. ஒழுக்கம் உடைமை குடிமை இழுக்கம் இழிந்த பிறப்பாய் விடும். ஒழுக்கமுடைமை நல்ல குடும்பத்தில் பிறந்தவரின் தன்மையாகும். ஒழுக்கம் தவறுதல் தாழ்ந்த குடும்பப் பிறப்பாகும். 134. மறப்பினும் ஒத்துக்கொள்ளலாகும் பார்ப்பான் பிறப்பொழுக்கங் குன்றக் கெடும். மறந்தாலும் மீண்டும் கற்றுக்கொள்ள முடியும். நூலாய்வாளனின் பிறப்பின் தன்மை ஒழுக்கம் உறைய கெட்டுவிடும். 135. அழுக்காறுடையான்கண் ஆக்கம் போன்று இல்லை ஒழுக்க மிலான்கண் உயர்வு. பொறாமை உள்ளவனிடத்தில் வளர்ச்சி இல்லாதது போல ஒழுக்கம் இல்லாதவனிடத்தில் உயர்வு இல்லை. 136. ஒழுக்கத்தின் ஒல்கார் உரவோர் இழுக்கத்தின் ஏதம் படுபாக் கரைந்து. ஒழுக்கம் தவறிட குற்றம் வருவதை உணர்ந்தவர் ஒழுக்கம் தளராத மனஉறுதியுடன் இருப்பர். 137. ஒழுக்கத்தின் எய்துவர் மேன்மை இழுக்கத்தின் எய்துவர் எய்தாப் பழி. ஒழுக்கத்தினால் அடைவர் உயர்வை, ஒழுக்கம் தவறிட அடைவர் அடையக்கூடாத பழியை. 138. நன்றிக்கு வித்தாகும் நல்லொழுக்கம் தீயொழுக்கம் என்றும் இடும்பை தரும். நல்லொழுக்கம் நற்செயலுக்கு விதையாகும், தீயொழுக்கம் எப்போதும் துன்பத்தைக் கொடுக்கும். 139. ஒழுக்கமுடையவர்க்கு ஒல்லாதே தீய வழுக்கியும் வாயாற் சொலல். தவறியும் தீய சொற்களை வாயால் சொல்ல ஒழுக்கம் உடையவருக்கு முடியாதே. 140. உலகத்தோடு ஒட்ட ஒழுகல் பலகற்றும் கல்லார் அறிவிலாதார். உலகத்தோடு பொருத்தமாக வாழ்வதைக் கற்காதவர் பலவற்றைக் கற்றாலும் அறிவில்லாதவரே. நன்றி. மருத்துவர் ராஜா ரெங்கராஜ், தஞ்சாவூர்.